வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 மார்ச் 9 மாலை 4 மணி 10 நிமிட வானிலை நிலவரம். ஏற்கனவே மதியம் அதாவது வேலூர் மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் ஜோலார்பேட்டை பகுதியில் ஒரு மழை மேகம் உருவாகி அங்கே பெய்து ஓய்ந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக நாம் அறிவித்தது போலவே கேரளாவில் எர்ணாகுளம் முதல் திருவனந்தபுரம் வரைக்கும் உள்ள, அதாவது எர்ணாகுளம், கோட்டயம், பைனாவு மற்றும் பத்தனம்திட்டா, கொல்லம், திருவனந்தபுரம் இங்கெல்லாம் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக குமுளிக்கும் கோட்டயத்துக்கும் இடையே, அதாவது மேக வெடிப்பு மழை கொட்டி கொண்டிருக்கிறது. குமுளி கோட்டயம் இடையே இந்த மழை அவ்வப்பொழுது வால்பாறை பகுதிக்கு முன்னேறி மழையை கொடுக்கும். அதே போல் அமராவதி அணைக்கட்டு பகுதிக்கும் முன்னேறி மழையை கொடுக்கும். கொடைக்கானல் பகுதிக்கும் முன்னேற வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கொடைக்கானல் என்றால் கொடைக்கானல் வரைக்கும் தான் சொல்கிறேன், இது பின்னாடி இருக்குது, கவனிச்சுட்டே வாங்க. அதே போல் தேனி மாவட்டம் இந்த கோட்டக்குடி, போடி நாயக்கனூர் மற்றும் சிலமலை மற்றும் தேவாரம், குஞ்சனூர் மற்றும் குச்சனூர் மற்றும் உத்தமபாளையம், கம்பம், கூடலூர், சுருளிப்பட்டி மற்றும் சுருளி நீர்வீழ்ச்சி மற்றும் பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் மேகமலை இங்கே வரைக்கும் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் சேத்தூர் பகுதிக்கும், திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி மற்றும் அதே போல் வாசுதேவநல்லூர், புளியக்குடி, மடத்துப்பட்டி மற்றும் கிருஷ்ணாபுரம் பகுதிக்கும் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை மற்றும் முத்துக்குளி வயல் மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி மற்றும் பாணாதீர்த்தம், முண்டந்துறை பகுதியிலும் மழை பெய்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் உதகமண்டலம் மற்றும் குன்னூர் இடைப்பட்ட, அதாவது வெள்ளிங்டன், அரவங்காடு, குன்னூர், அவலாஞ்சி மற்றும் கீழ்குண்டா, மாஞ்சூர் மற்றும் அப்பர் பவானி, அதாவது பைக்காரா, முக்குருத்தி ஏரி போன்ற பகுதிகளில் இடிமழை பெய்ய தொடங்கி இருக்க வேண்டும். நாம் ஏற்கனவே அறிவித்ததை ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இன்று காலை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பல இடங்களில் ஆங்காங்கே மழை பெய்தது. ஏற்கனவே நான் அறிவித்ததை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது கேரளா, கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் எல்லையோரத்தில் மட்டுமே மழை பெய்யும் என்று உறுதியாக 100% உறுதி சொல்லியிருந்தேன். உள்ளே எல்லாம் வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே தான் சொல்லியிருக்கேன். நினைவுபடுத்த விரும்புகிறேன். காலையிலன்னா அவங்கெல்லாம் புரிந்து கொள்ளாமல் நிறைய பேர் வருத்தம் அடைகிறார்கள். நான் ஏற்கனவே மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஆந்திர எல்லையோரம், கர்நாடகா எல்லையோரம், கேரள எல்லையோரம் மட்டுமே உறுதியாக மழை பெய்யும். அதன் அடிப்படையிலே காலையில் இன்று காலை அந்த பெண்ணாகரத்துக்கு இடைப்பட்ட ஒகேனக்கல் மற்றும் அந்த ஒடப்பட்டி மற்றும் முத்தூர் பகுதியில் நல்ல மழை பெய்திருக்க வேண்டும். அதே போல் தருமபுரியிலே நல்ல மழை பெய்திருக்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரிக்கு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பெய்திருக்கும். காலையில் நாம் சொன்ன இடத்துலலாம் மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் அந்த மாவட்டம் முழுக்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லையோரம் நிச்சயமாக மழை பெய்யும். உள்ளே ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி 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 தான் பெய்யும். அதாவது இது வரைக்கும் கொல்லிமலையில் கூட உதாரணத்துக்கு கொல்லிமலையில் நிறைய மழை பெய்திருக்கிற, இன்னும் கொல்லிமலையில் சில பக்கத்து பக்கத்து கிராமங்கள் கூட சரியாக மழை பெய்யவில்லை என்று தகவல் கிடைத்திருக்குது. இப்படித்தான் இருக்கும் கோடை மழை. ஒன்றே ஒன்று ஈரோடு மாவட்டம் சொல்கிறேன், மொடக்குறிச்சி மற்றும் அந்த அரசலூர், கொடுமுடி மற்றும் அந்த ஊத்துக்குளி, பெருந்துறை, இங்கெல்லாம் உடனடியாக இப்பொழுதைக்கு மழைக்கு வாய்ப்பில்லை. இதெல்லாம் பாலக்காடு கணவாயில் உள்ள அந்த காற்று பகுதி, அதாவது பொள்ளாச்சி, தாராபுரம் மற்றும் அதாவது அரவக்குறிச்சி, இந்த கரூர், காங்கேயம் மற்றும் பொங்கலூர், இந்த அவினாசி மற்றும் சென்னிமலை, ஊத்துக்குளி மற்றும் இந்த மொடக்குறிச்சி மீண்டும் சொல்கிறேன், இங்கெல்லாம் வந்து உறுதியாக மழை பெய்யும் என்று சொல்ல முடியாது. உறுதியாக மழை பெய்யும் என்றால் அது சித்திரையில் தான் உங்களுக்கு உறுதியாக மழை பெய்யும். உறுதியாக, அதுக்கு முன் இல்லை என்று சொல்லவில்லை, இருக்கும். இப்போ இன்று கூட இப்பொழுது சற்று முன் உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே மடத்துக்குளம் மற்றும் அதாவது முக்கோணம் பகுதியில் மழை பெய்ய வேண்டும். அதே போல் அந்த காரத்தழு மற்றும் அந்த மணுப்பட்டியில் கூட மழை பெய்து கொண்டிருக்க வேண்டும், மழை பெய்ய வேண்டும். உங்களுக்கு திருப்தியான மழை இருக்காது, மழை இருக்கும், ஆனால் ஒரு திருப்தியான மழை இருக்காது. இந்த மழையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஆகவே இப்படி தூறிவிட்டு சென்று விட்டது, நனைத்து விட்டு சென்று விட்டது என்று ஏங்காதீர். இப்படிப்பட்ட மழை தான் இப்பொழுது கிடைக்கும். அதே போல் பாலக்காடு கணவாய், அதாவது ஆனைமலை கிராமம் மற்றும் ஆனைமலை ஊர் மற்றும் மண்ணூர், அந்த பெரிய நெகமம், அதாவது நெகமம், பொள்ளாச்சி, சமத்தூர், சமத்தூரில் கூட லேசான நனைக்கும் மழை இருந்திருக்க வேண்டும். இந்த மலையாண்டிப்பட்டினம், திருமூர்த்தி மற்றும் அந்த அனல்குண்டி மற்றும் இந்த பகுதியெல்லாம், அது குடிமங்கலம், பெரியப்பட்டி, உடுமலைப்பேட்டை, இங்கெல்லாம் உடுமலைப்பேட்டையில் இன்றைக்கு லேசாக மழை, நனைக்கும் மழை இருந்திருக்க வேண்டும். இப்பொழுது பெய்து கொண்டிருக்க வேண்டும். தகவல் இல்லை, தூறல் தூறிக்கொண்டாவது இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். தெற்கிலிருந்து, அதாவது வால்பாறை மற்றும் அமராவதி நகர் பகுதியிலிருந்து பொள்ளாச்சிக்கும் உடுமலைப்பேட்டைக்கும் காற்று வந்தால் அது மழை வருகிறது என்று அர்த்தம். பாலக்காடு பகுதியிலிருந்து காற்று வந்தால் மழையை கலைக்கும் கடற்காற்று, அதாவது ஆன்டி cyclone காற்று வருகிறது என்று அர்த்தம். ஆகவே நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியதுதான். தெற்கிலிருந்து காற்று வந்தால் மழை வருகிறது என்று அர்த்தம். மேற்கிலிருந்து காற்று வந்தால் மழையை தடுக்கும் காற்று என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியதுதான். நிச்சயமாக இப்பொழுது உள்ள நிலைமையை பார்க்கும்போது உதகமண்டலம் மற்றும் குன்னூர் அவலாஞ்சி பகுதியில் மழை பெய்து கொண்டிருப்பதன் காரணமாக பாலக்காடு கணவாய்க்கும் மழை வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. ஆகவே கிணத்துக்கடவு பொள்ளாச்சிக்கும் இன்று இரவு மழை வாய்ப்பு தெரிகிறது. அடுத்த ஆடியோவில் அதை பதிவு செய்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் நேற்று 8, இன்று 9. நேற்று 8 சரியாக பெய்யவில்லை, இன்று 9 பெய்யும் என்றும் பெய்ய தொடங்கி இருக்கிறது. பார்க்கலாம். நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் இந்த வாய்ப்பு இருக்கிறது. நாளை மதியம் மாலையும் வாய்ப்பு இருக்கிறது. நாளை 10ஆம் தேதிக்கு அடுத்த மழை 21 தான் பெய்யும். 21, 22, 23 தான் பெய்யும். நாளை மாலை வரை எதிர்பார்க்கலாம். அடுத்த மழை 21 தான். அடுத்த இன்று இப்பொழுது பெய்து கொண்டிருக்கும் மழையோட முன்னேற்றத்தை அடுத்த ஆடியோவில் பதிவு செய்கிறேன். நன்றி.
அதாவது இன்று ஒன்று சொல்லப்படுகிறேன். எங்கள் ஊர் சொல்லவில்லை, எங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள், எங்கள் ஊர் மழை பெய்யுமா என்று கேட்கவே கேட்காதீர். தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான கிராமங்கள் இருக்கிறது, அத்தனையும் நான் சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், மழை பெய்யும் என்றால் நான் அந்த ஊரை நான் உறுதியாக நம்பிக்கையாக அடித்துச் சொல்வேன். சந்தேகமானவற்றை நான் சொல்ல மாட்டேன், இல்லாததையும் சொல்ல மாட்டேன். காரணம், சந்தேகமானதை சொல்லி உங்களை அதாவது எதிர்பார்ப்பை அடைய செய்து ஏமாற்றம் கிடைக்கும் என்பதனால் அது ஒரு அச்சம் இருக்கிறது எனக்கு. உறுதியாக பெய்யும் என்றால் நான் சொல்வேன். பெய்யாத இடத்தை பெய்யும் என்று, பெய்யாது ஒரு ஊரை சொல்லி உங்கள் ஊரில் மழை பெய்யாது என்றால் வேதனைப்படுவீர்கள் என்பதுதான் சொல்வதில்லை. தயவுசெய்து நான் ஒரு ஊரை குறிப்பிடவில்லை என்றால் மீண்டும் இந்த ஊரை பெயரை குறிப்பிட்டு இங்கு பெய்யுமா, இங்கு பெய்யுமா, இங்கு பெய்யுமா என்று கேட்காதீர். எனக்கு பெய்யும் என்று என் மனதில் தெரிந்தால் நிச்சயமாக அது அறிவிப்பாக வெளிவரும். தயவுசெய்து கேட்காதீர். இதன் காரணமாகவே உங்களுக்கு பதிலளிக்க நான் அதாவது இல்லை என்று சொல்லவே நான் வேதனைப்படுவதன் காரணமாகவே பதிலளிக்க விரும்பவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.